அனைவருக்கும் இன்று ஒரு முக்கியமான தகவல். அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொங்கல் பண்டிகையும் சரி, இதற்கு அடுத்த வர நாளும் சரி, அதிகமாக குறிப்பாக நாளை பார்த்தீங்கன்னா ஒரு தினம் எல்லாரும் பண்டிகையாக கொண்டாடப்படுகிற ஒரு தினம். அந்த தினத்திலும் பனிக்கரும்பு சாப்பிடுவது இயல்பான விஷயம். ஸோ இதை வந்து சாப்பிடுவதால என்ன நன்மை என்றதை நம்ம இதுவரும் பார்த்துக்க மாட்டோம். ஸோ இதனால என்ன தீமை ஏற்பட போகுது, அதை பற்றி தான் இந்த செய்தி குரூப்பில் பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல்ன்ட்டு உங்களுக்கு வந்து மூணு மாதம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, பனிக்கரும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கரும்பை சாப்பிடுவதால் முக்கிய தீமைகளை பற்றி தான் இந்த செய்திருப்பில் அடுக்கடுக்காக பார்க்க போகிறோம். இதில் முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா, பல் மற்றும் ஈறு பாதிப்பில் கரும்புல உள்ள அதிகப்படியான சர்க்கரை பற்களில் ஒட்டி கொண்டு பற்கள் சொத்தையாவதற்கு ஈறு அழற்சிக்கும் காரணமாகிறதாக சொல்கிறாங்க. ஸோ இரண்டாவது பார்த்தீங்கன்னா, சர்க்கரை அதிகரிப்பை பொறுத்த மட்டும் நீரிழிவு நோயாளிகளுடைய கரும்பு சாறு குடிப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் இது இரத்த சர்க்கரை அளவை விரைவாகவே அதிகரிக்கும் சொல்ல வராங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, செரிமான பிரச்சனையை பொறுத்த மட்டும் அளவுக்கு அதிகமாக கரும்பு சாறு அதாவது உட்கொள்வதால் வயிற்றுக்கு அல்லது வயிற்று வலியினை உண்டாகும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இங்கே டை டைராக்ஷன் சொல்லக்கூடிய நீர் பற்றாக்குறை அப்படின்னு சொல் சொல்லலாம். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, கரும்பு சாறில் உள்ள சர்க்கரையை ஜீரணிக்க உடல் அதிகப்படியான தண்ணீரை எடுத்துக்கொள்வதால தாகம் ஏற்பட்டு நீர் பற்றாக்குறை உண்டாகலாம் சொல்றாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக தூக்கமின்மை மற்றும் தலைவலியை பொறுத்த மட்டும் கரும்பில் உள்ள பாலிகோசனால் எனும் கூறு அதிகப்படியாக உட்கொள்ளப்படும் போது தலை சுற்றல் மற்றும் தூக்கமின்மைக்கு வழிவகுக்கும் அப்படின்றும் சொல்ல வராங்க. அதுக்கப்புறமாக தொற்று அபாயம் அப்படின்ற ஒரு டாபிக்ல சொல்ல போனால், சாலையோரங்களில் விற்கப்படும் சுத்தமற்ற கரும்பு சாறு வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற தொற்றுகளை ஏற்படுத்தும். ஸோ தவிர்க்கும் முறை பார்த்தீங்கன்னா, கரும்பு சாப்பிட்ட பின் வாய் கொப்பளிப்பது நல்லது சொல்றாங்க. மற்றும் நீரிழிவு உள்ளவர்கள் இதை தவிர்ப்பதே சிறந்தது அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் மழை அதாவது அப்டேட் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.